ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி 36ஆம் பாசுரம். எம்பெருமானாரை மறக்க மாட்டேன் என்றேன். நாங்களும் அவரை அடையும்படி அவர் தன்மையை எங்களுக்கு சொல்லும் என்று கேட்க அதை அருளி செய்கிறார். அடல் கொண்ட நேமியன் ஆருயிர் நாதன் அன்று ஆரணச் சொல் கடல் கொண்ட ஒன் பொருள் கண்டு அளிப்ப பின்னும் காசினியோர் இடரின் கண் வீழ்ந்திடத்தானும் அவ்வொன் பொருள் கொண்டு அவர் பின் படரும் குணன் எம் ராமானுஜன் தன்படி இதுவே. பற்றிய திருச்சக்கரத்தையுடைய கண்ணபிரான் கடலில் மறைந்துள்ள ரத்தினம் போன்ற கீதையை அன்று போர்க்களத்தில் உபதேசித்த அதே பொருட்களை மறுபடி எடுத்துக்காட்ட அவதரித்தவர் ராமானுஜன். விரோதிகளை அழிக்கும் சக்தி கொண்டதான திருவாழியை உடையவனாய் எல்லா ஆத்மாக்களுக்கும் தலைவனானவன் அர்ஜுனன் கலங்கின அன்று வேத சப்தங்களாகிற கடலுக்குள்ளே மறைந்திருக்கும் சிறந்ததான அர்த்தங்களைக் கண்டு சகல சேதனர்களின் உஜ்ஜீவனத்துக்காக ஸ்ரீ கீதை மூலமாக அருளினான். அதற்கு பின்பும் பூமியில் உள்ளவர்கள் சம்சார துக்கத்தில் மூழ்கியிருக்க எம்பெருமாரான தாமும் முன்பு சர்வேஸ்வரன் அருளி செய்த உயர்ந்த அர்த்தங்களைக் கொண்டு அவர்களை பின்தொடர்ந்து ரட்சிப்பது எங்கள் எம்பெருமானருடைய தன்மை.